நடிகர் விஜய் வந்து முதலமைச்சர் கனவுல மிதந்துட்டு இருக்கிறாரு. இப்போ எப்படினாச்சும் நம்ம முதலமைச்சர் ஆயிடணும், தமிழ்நாடு சேஞ்ச் ஆகி கோட்டையில வந்து உட்காந்துடணும் அப்படின்னு அவர் நினச்சிட்டு இருக்கிறாரு. அதற்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. எடுத்தோடனே முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறாரு. விஜயகாந்த் கூட அது மாதிரி சொல்லலை, மறைந்த விஜயகாந்த் கூட அது மாதிரி முதலமைச்சர் ஆகணும்னு கூட அவர் சொல்லலை. இன்னைக்கு விஜய் வந்து முதலமைச்சர் ஆகணும்னு நினச்சிட்டு இருக்கிறாரு. அந்த நினைப்பு கனவு என்பது எல்லாத்துக்குமே உண்டு. அவர் கூட தான் பிரதமரான ஆசை இருக்கு, எனக்கு கூட தான் மந்திரி ஆகணும் கூட ஆசை இருக்கு. ஆனால் ஒரு கனவு நினைக்கலாம், ஆனால் நடக்கணும்ல. ஆனால் நடப்பதற்கான வாய்ப்புகள் வந்து விஜயனுடைய அரசியல் வரலாற்றில் ஒரு நாளும் கிடையாது. இப்போ என்னன்னா, ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா விஜயனுடைய ஆதரவாக இருக்கிற சில விஐபிகள் வந்து திமுக கூட்டணி கட்சியினுடைய முக்கியமான தலைகளை வந்து வேறு வெளியிடங்களில் வெவ்வேறு பகுதிகளில் சந்தித்து ரகசியமாக பேச்சு நடத்திட்டு இருக்கிறாங்க. அதில் வந்து காங்கிரஸில் பேசிட்டு இருக்கிறாங்க, இன்னும் பல இயக்கங்களை பேசிட்டு இருக்கிறாங்க. அவங்களாம் சொல்கிறேன்னு இருக்கிறாங்க, இன்னும் ஒரு முடிவாக யாருன்னு சொல்லல. கூட்டணி ஆட்சி அப்படின்ற ஒரு முடிவில் வந்து எல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இப்போ என்னென்ன ஒரு சட்ட சிக்கல்னா, விஜய்க்கு வயசு ஐம்பத்தோரு வயசு, அரசியல் அனுபவம் இப்போதான் அவர் ஆனாவே போடுறாரு. ஆனா இப்போதான் அவர் போடுறாரு. அந்த ஆனா இருக்கு, ஆவணா இன ஈனா எல்லாமே இருக்கு. விஜயால் அது வரைக்கும் தாக்கு பிடிக்க முடியுமான்றலாம் தாக்கு பிடிக்க முடியாத விஷயம். இதில் என்ன வருதுன்னா, கூட்டணி ஆட்சிக்கெல்லாம் ஒத்துக்கிட்டாலும், கூட்டணி ஆட்சிக்கு சில தலைவர்கள் வந்து ஒத்துக்கிட்டாலும் முதலமைச்சரை வந்து முதலமைச்சர் வேட்பாளராக வந்து விஜயை வந்து ஏற்றுக்குவாங்களா? சிஎம் கேண்டிடேட் வேட்பாளர் அப்படின்ட்டு நடிகர் விஜய் ஏற்றுக்குவாங்களான்னு பார்த்தாங்கன்னா வாய்ப்பு வந்து ரொம்ப கம்மி. இதில் விஜய் வந்து முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுவதற்கு காங்கிரஸ் தயாராக இருக்குமானா இருக்காது. இன்னைக்கு அதிமுக பிஜேபி கூட்டணியில் எடப்பாடி பழனிசாமி இருக்காரு. எடப்பாடி பழனிசாமி தான் சிஎம் வேட்பாளர் அப்படின்னு நயினார் நாகேந்திரன் சொல்லியிருக்கிறார். நாங்கள் கூட்டணி ஆட்சி அமைப்புன்ற மாதிரி அவர் சொல்லியிருக்கிறாரு. அதே நேரத்தில் நடிகர் விஜயை வந்து முதலமைச்சர் வேட்பாளராக யார் ஆட்சியில் பங்கு வேணும், ஆட்சியில் வந்து எங்களுக்கு உரிமை வேணும்னு ஆசை கனவோடு யார் விஜய் கட்சிக்கு வந்தாலும் விஜயை முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்குவாங்களானா வாய்ப்பு இல்லை என்றே தற்போது கள நிலவரங்கள் தெரிவிக்கிறது. விஜய்க்கு வந்து ஒரு மிகப்பெரிய அரசியல் செல்வாக்கோ அரசியல் சாணக்கியத்தனமோ இல்லை. அவர் இப்போதான் அரசியல் வந்திருக்கிறாரு. அவர் வேணா ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஆகலாம். அவர் ஆகி அடிபட்டு உதப்பட்டு கட்சி நடத்தி களை கண்டு அதுக்கப்புறமேலுக்காக தான் அவர் வரணும். இப்போ வந்து கூட்டணி ஆட்சியில் பங்குன்னா ஒரு முத இவர் விஜய் வந்து நிற்கிற வேட்பாளர் வந்து அவர் நிற்கிற இடத்துல வந்து ஜெயிப்பாருன்னே சந்தேகம்தான். அவர் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அவர் கட்சி யாருமே ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. நம்ம பல முறை சொல்லியிருக்கோம். அதுக்கு நிறைய பேர் கமெண்ட்ஸ் போடுறாங்க நம்மளை பற்றி. அது போட்டு போகிறாங்க. இதுக்கு என்ன இருக்குது? எந்த கமெண்ட்ஸ் போட்டால் நமக்கு நம்ம உண்மையை தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். என்ன, விஜயினுடைய அரசியல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரவு என்பது கூடுமான வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறே கூட அது முடிஞ்சு போயிடும். ஆனால் ஒரு நாளும் கூட்டணி ஆட்சி என்ற மந்திரத்தில் நடிகர் விஜயை முதலமைச்சர் வேட்பாளராக யாரும் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை.